அண்ணாமலைக்கு போட்டியாக களமிறங்கிய அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் போட்டி அமைப்பையும் உருவாக்கினார்கள். அண்ணாமலைக்கு எதிராக திடீரென எதற்காக களமிறங்க வேண்டும்? அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் பாஜகவில் எதை எதிர்பார்க்கின்றார்கள்? போட்டி அமைப்பை உருவாக்கியிருக்கின்றார்களே அக்கா தமிழிசை சவுந்தரராஜன், அதன் மூலமாக பாஜகவுக்கு என்ன சொல்ல வராங்க? அண்ணாமலை அக்கா தமிழிசை சவுந்தரராஜனுக்குள்ள நடக்கின்ற அரசியல் சதுரங்கத்துல யார் வெற்றி பெறுவார்கள்? விரிவா பார்த்து விடலாமா? நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. கூடவே இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கச்சேரியை தொடங்கலாமா?
வினை வென்ற மனம் கொண்ட இனம் கண்டு துணை சென்று வென்ற தெய்வ மலர்.
அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் உண்மையாகவே அண்ணாமலைக்கு போட்டியாக களம் இறங்கியிருக்கின்றார்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆமாங்க. அக்கா தமிழிசை சவுந்தரராஜனை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஆளுநர் பதவியை விட்டுட்டு வந்து நாடாளுமன்ற தேர்தலில் களமிறங்கினாங்க. அவங்க எதிர்பார்த்தது நடக்கவே இல்லை நாடாளுமன்ற தேர்தலில். பிறகு பாஜக தலைமையானது தோல்வி அடைந்தாலும் தன்னை மீண்டும் ஆளுநரை ஆக்கும், இல்லை தலைவர் பதவிக்காவது கொண்டு வருவாங்க மாநிலத்தில் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனால் அது ரெண்டுமே நடக்கவே இல்லை. அதனால தன்னுடைய திறமையை காட்டித்தான் ஆக வேண்டும் அப்படின்றதுக்காக ஒவ்வொரு நிகழ்வுகளாக நடத்தி காய்களை நகர்த்துகின்றார்கள். தலைமை தன்னுடைய திறமையை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்றதுக்காக. ஆனால் டெல்லி தலைமையானது அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் பக்கம் திரும்பி பார்க்கிற மாதிரி தெரியல. அண்ணாமலை இல்லாத தருணத்தில் அண்ணாமலைய ஆட்டத்தை தாண்டி அரசியல் களத்தில் நம்ம ஆடி நம்முடைய ஆளுமையை நிரூபித்து விட வேண்டும் என்பதற்காக களம் இறங்கியிருக்கின்றார்கள் அக்கா தமிழிசை சவுந்தரராஜன். ஏன்னா அண்ணாமலை இருக்கும்போது அரசியல் களத்தில் அதிரடி காட்டினான்னு வச்சுங்களேன், அது எடுபடாது. எவ்வளவுதான் ஆக்ரோஷமாக பேசினாலும் சரி, எவ்வளவுதான் எதிர்கட்சிகளுக்கு எதிராக அரசியல் செய்தாலும் சரி, அண்ணாமலைய ஆளுமை தான் மிஞ்சி நிற்கும். அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் காலி ஆயிடுவாங்க. அதனால அண்ணாமலை இல்லாத பொழுதுதான் நம்முடைய அருமை பெருமையை டெல்லிக்கு காட்ட முடியும். அதனால தான் போட்டி அரசியலை இப்போ தொடங்கிட்டாங்க. இது சரியா தப்பா அப்படின்னு பார்க்கும்பொழுது எப்போதும் கட்சிக்குள்ள ரெண்டு டீம் இருக்குங்க. ஒரு டீமு தன்னை முன்னிலைப்படுத்தி கொண்டு கட்சியை வளர்ப்பாங்க, அவங்க செலிபிரிட்டியா இருப்பாங்க, இல்லை நிர்வாகியா இருப்பாங்க. இன்னொருத்தர் கட்சியை வளர்ப்பாங்க, அடிமட்ட தொண்டர்களாக இருப்பாங்க. அடிமட்ட தொண்டர்கள் மூலமாக கட்சி வளரும். ஆனால் இந்த செலிபிரிட்டியா இருந்துக்கிட்டு தன்னை முன்னிலைப்படுத்திக்கிட்டு அரசியல் பண்றாங்க பாருங்க, அவங்களால கட்சி வளருதோ இல்லையோ அவங்க வளருவாங்க. அடிமட்ட தொண்டன் கட்சிக்கு வேலை செய்ய வேலை செய்ய தலைமையானது அந்த தொண்டனை பார்த்து அந்த தொண்டனுக்கு பொறுப்பு கொடுப்பாங்க. ஆனா பொறுப்புக்கு வந்தவங்க தன்னை முன்னிலைப்படுத்தி அரசியல் செய்ய செய்ய தலைமையில் இருக்கிறவங்க பொறுப்புக்கு வந்தவங்களுக்கு மக்கள் பிரதிநிதி ஆகுவதற்கான வாய்ப்பை கொடுப்பாங்க. அதனால பொறுப்புக்கு வந்தவங்க அத்தனை பேருமே சரி தன்னை முன்னிலைப்படுத்தி கொண்டு தான் அரசியல் செய்வாங்க. அது தப்பு கிடையாது. நம்ம கட்சிக்காக உழைச்சாச்சு, ஓரளவுக்கு வளர்ந்தாச்சு, பிறகு நம்ம அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும் மக்கள் பிரதிநிதியாக. அதற்காக முன்னிலைப்படுத்தி தான் அரசியல் செய்வாங்க. அண்ணாமலையா இருந்தாலும் சரி, அக்கா தமிழிசை சவுந்தரராஜனா இருந்தாலும் சரி, அரசியலுக்குள்ள வருகின்ற பொழுது எல்லோரும் அறிந்தவர்களாகவே வந்தாங்க. அவங்க கீழ்மட்ட தொண்டன் வேலை செய்யற மாதிரி வேலை செய்ய வேண்டிய கட்டாயம் கிடையாது. அடிமட்ட தொண்டை மாதிரி தன்னை வெளிப்படுத்தி கொள்ளாம கட்சிக்காகவே கண்மூடித்தனமாக உழைத்தாங்கன்னு வச்சுங்களேன், அவங்க எவ்வளோ பப்ளிசிட்டியுடன் வந்து கட்சியில இணைஞ்சாங்களோ அந்த பப்ளிசிட்டி காலியா போயிடும். அதற்கு பிறகு என்னடா வேலை செய்யறான், ஆடா அந்த கட்சியில செமையா வேலை பார்த்தான், இங்க வந்தா கட்சியை வளர்ப்பான்னு பார்த்தா அந்த ஆளுடைய அட்ரஸே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தலைமையில் இருக்கிறவங்களே சந்தேகப்படுவாங்க. அதனால அக்கா தமிழிசை சவுந்தரராஜனை பொறுத்த வரைக்கும் தன் தந்தையார் காங்கிரஸ்ல பெரிய தலைவர், காங்கிரஸ்ல சேராம பாஜக வந்து சேர்ந்திருக்கிறாங்க. அதுவே பாஜக தலைமையை இழுத்த விஷயமா இருந்தது. டாக்டருக்கு படிச்சுட்டு அதற்கு பிறகு பாஜகவில் இணைஞ்சிருக்கிறாங்க. ஆனால் நல்ல அறிமுகத்துடன் வந்தாங்க. அதனால அவங்க கீழ்மட்ட லெவலுக்கு இறங்கி வேலை செய்யக்கூடாது, தன்னை முன்னிலைப்படுத்தி தான் வேலை செய்யணும். அது தப்பு கிடையாது. அதே மாதிரி தான் அண்ணாமலை அவர்களும் ஐபிஎஸ் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு வந்து விவசாய வேலை செய்து ரஜினிகாந்திடம் அறிமுகம் பெற்று ரஜினிகாந்த் அவர்களுடைய முதலமைச்சர் வேட்பாளராக அண்ணாமலையை முன்னிறுத்தி அதற்கு பிறகு பாஜக வந்து இணைகின்றார். உடனே துணைத் தலைவர் பதவி கொடுக்குறாங்க. அண்ணாமலையும் தன்னை முன்னிறுத்தி தான் அரசியல் களத்தில் அதிரடி காட்டணும். அப்பதான் எங்க அரசியலில் இணைந்தாரோ அதை விட மேலுக்கு போயிட்டே இருக்க முடியும். ஆனால் அடிமட்ட தொண்டை மாதிரி தான் நான் வேலை செய்வேன் அப்படின்னா நீங்கள் அரசியல் எங்கே இருந்தீங்களோ அதை விட கீழே விழுந்துருவீங்க. அதனால ஒவ்வொருத்தரும் சரி, செலிபிரிட்டியா இருந்தா நிர்வாகியா இருந்தா தன்னை முன்னிலைப்படுத்தி தான் அரசியல் செய்வாங்க. அது தப்பு கிடையாது. அண்ணாமலையும் அப்படிதான் செய்யறாரு. தனக்கென ஒரு டீம் வச்சுங்கிறாரு. அக்கா தமிழிசையும் தன்னை முன்னிலைப்படுத்தி தான் அரசியல் செய்யறாங்க. ஆனா அண்ணாமலை இல்லாத தருணத்துல தமிழகத்துல இப்போது என்ன அரசியல் சூழ்நிலை இருக்குதோ அந்த அரசியல் சூழ்நிலையை தனக்கு சாதகமாக அக்கா பயன்படுத்திக்கிட்டாங்க. உங்க எல்லாருக்கும் தெரியும், கேரளாவில் வந்து பாத்தீங்கன்னா ஏமா கமிட்டி அறிக்கை வந்தது. அதன் மூலமாக கேரளா திரைத்துறையை உலுக்கி எடுத்தது. அதனுடைய ஓதமானது தமிழக அரசியல் களத்திலும் பிரதிபலித்தது, தமிழக திரையுலகிலும் பிரதிபலித்தது. அதனுடைய பிரதிபலிப்பாக பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, உங்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்றால் எங்களாண்ட வாங்க, நாங்க பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு தெலுங்கானாவில் மகிழா தர்பார் நடத்தின நம்ம அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் தமிழகத்திலும் முந்தநேற்று வந்து பார்த்தீங்கன்னா மகளிருக்கான தர்பாரை நடத்தியிருக்கின்றார்கள். இந்த தர்பார் நடத்தினது மட்டும் கிடையாது, பெண்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா நான் ஒரு இமெயில் அட்ரஸ் தரேன், நீங்க உங்களுடைய குறைய என்கிட்ட சொல்லுங்க, நாங்க யார்கிட்ட சொல்ல வேண்டுமோ அவங்ககிட்ட சொல்லி உரிய நடவடிக்கை எடுக்கிறோம். நீங்க இமெயில் மூலமாக மெசேஜ் அனுப்புனீங்கன்னா யாருக்குமே தெரியாதுங்க.
அதனால் உங்களுடைய பெயரும் வெளிவராது, உங்களுடைய முகமும் வெளிவராது. ஆனால் உங்களுக்கு தொல்லை தந்தவன் கண்டிப்பாக தண்டிக்கப்படுவான். அதனால் நீங்கள் நேரடியாக எங்கேயும் போய் புகார் அளிக்க வேண்டாம். எங்களுடைய இமெயிலுக்கு நீங்கள் புகார் அளித்தா போதும், நான் வந்து உங்களுக்கு உரியவர்களிடத்தில் பிரச்சனைக்கான தீர்வை கண்டு வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிவிட்டு அக்கா இமெயில் அட்ரஸை கொடுத்து பெண்களுக்கான ஒரு அமைப்பை தொடங்கியிருக்கிறாங்க. ஏன்பா அண்ணாமலைக்கு போட்டியாக ஒரு அமைப்பை தொடங்கினாங்கன்னு தான் சொன்னேன். அண்ணாமலை என்ன பெருசாக வந்து ஒரு அமைப்பை தொடங்கினார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. இந்த நாடாளுமன்ற தேர்தல் நடந்து முடிந்துட்ட பிறகு திருப்பூர் என்று நினைக்கிறேன், அவங்க ஒரு ஆலோசனை கூட்டத்தை போட்டார். அக்கா வானதி சீனிவாசன் அவர்கள் கூட கலந்து கொண்டார்கள் அந்த கூட்டத்தில். நம்ம அண்ணாமலை அவர்கள் வந்து வாய்ஸ் ஆஃப் கோவை என்ற ஒரு அமைப்பை உருவாக்கி, இந்த அமைப்பானது பிஜேபியில் இருக்க வேணாம், பிஜேபியில் இருந்தீங்கன்னா வீடு வீடாக போக முடியாது, பல நகரங்களுக்கு போக முடியாது, பல தொழில் நிறுவனங்களுக்கு போக முடியாது, பல மக்களையும் அணுக முடியாது, பல கட்சியில் போய் பிரச்சனையை சொல்ல முடியாது. அதனால் வாய்ஸ் ஆஃப் கோவை என்கின்ற பொழுது கொங்கு மாவட்டம் முழுவதும் இருக்கக்கூடிய பிரச்சனையெல்லாம் கண்டறிந்து எனக்கு சொல்லுங்க, நான் எந்த அளவுக்கு தீர்க்க முடியுமோ அந்த அளவுக்கு நான் தீர்த்து வைக்கிறேன். நீங்கள்லாம் பாஜக இணைந்து கொள்ள வேண்டும், பாஜக முகமாக இருக்கணும், பாஜகவுக்கு வேலை செய்யணும், எனக்கு ஆதரவாக இருக்கணும்னு தான் ஆசை. ஆனால் நீங்கள் பாஜக இருந்தீங்கன்னா எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட குறைய சொல்ல மாட்டாங்க. நீங்கள் ஒரு குறிப்பிட்ட அமைப்புக்கானவர்கள் இல்லை ஒரு கட்சிக்கானவர்களாக ஆயிடுவீங்க. அதனால் பாஜகவில் சேராமல் வாய்ஸ் ஆஃப் கோவையானது சிறப்பான பணியாற்றட்டும் அப்படின்னு சொல்லிவிட்டு பெரிய பெரிய புள்ளிகள்லாம் போட்டு வாய்ஸ் ஆஃப் கோவையை உருவாக்கி வச்சிருந்தாரு. அக்கா வானதி சீனிவாசன் கூட சொன்னார், நல்ல வேலைப்பா நம்ம அண்ணாமலை வந்து பார்த்தீங்கன்னா இந்த விழாவுக்கு நம்ம எல்லாம் கூப்பிட்டார், இல்லைன்னு வச்சிங்களேன் அண்ணாமலை அவர்கள் தனியாக ஒரு கட்சி தொடங்கிட்டாரு அப்படின்னு சொல்லியிருப்பாங்கப்பா அப்படின்னு வாய்ஸ் ஆஃப் கோவையை தனக்காக உருவாக்கியிருந்தார் அண்ணாமலை. அண்ணாமலைய புகையை அவங்க பாடுவாங்களா அப்படின்னு சொல்லும்போது புகழை பாடுறாங்களா இல்லையோ, மக்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையை அண்ணாமலையை கிட்ட சொல்லி அதை தீர்த்து வைக்கின்ற போது அந்த டீமு போய் அந்த பிரச்சனையை தீர்த்துட்டோம், யாரால தீர்ந்தது தெரியுமா அப்படின்னு அண்ணாமலை பேரை சொல்லுகின்ற போது ஆட்டோமேட்டிக்காக அண்ணாமலைய புகழானது அந்த பகுதி முழுவதுமே பரவும். மக்கள் பிரதிநிதியாக இல்லாத பொழுது அண்ணாமலை அவர்கள் இந்த அளவுக்கு செய்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல எண்ணமானது மக்கள்கிட்டயே உருவாகும். வாய்ஸ் ஆஃப் கோவை அப்படி உருவாக்குனாரோ அதே மாதிரி அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் வந்து பெண்களுக்கான ஒரு அமைப்பை உருவாக்கி இருக்கின்றாரு. அட பிஜேபியில் அண்ணாமலையால் இளைஞர்கள் வந்து பிஜேபி கட்சியில் இணையலாம்பா. ஆனால் ஒரு கட்சி வெற்றி பெற வேண்டும் என்றால் பெண்களுடைய ஆதரவு தேவை. நான் பாருங்க, பெண்களுக்காக ஒரு அமைப்பு உருவாக்கி இருக்கிறேன். பெண்களுக்கு என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி இந்த இமெயிலில் அனுப்ப சொல்லியிருக்கின்றேன். பெண்கள் என்ன தான் நம்புறாங்க. நீங்கள் என்னை தலைவராக போட்டாவோ இல்லை பாஜக நிர்வாகியாக போட்டாவோ பின்னாடி இருக்கக்கூடிய தமிழகத்தை பெண்கள் என் பின்னாடி இருக்கிறாங்க பார்த்துக்கப்பா அப்படின்னு சொல்லிவிட்டு முந்தினத்து நடந்த விழாவில் அக்கா குஷ்பு அவர்கள் வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதோட ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸ் கூட வந்திருந்தாங்க, அவங்க பேர் மறந்து போச்சு. இன்னொரு சமூக ஆர்வலர்கள்லாம் வந்தாங்க. அண்ணாமலை எப்படி அடிக்கடி ஆளுநரை சந்திப்பாரோ அதே மாதிரி அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களும் வந்து மகளிர் தர்பார் நிகழ்ச்சிக்காக நம்முடைய ஆளுநரை போய் சந்திச்சுட்டு வந்திருக்காரு. ஐடியா கேட்டாரா, ஆசி பெற்றாரா, இல்லை அவங்களுடைய மனைவி அழைச்சாங்களா என்னன்னு தெரியாது. ஆனால் தடபுடலாக பத்திரிகையாளரை கூப்பிட்டு உங்களுக்கு என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி இந்த இமெயில் முகவரியில் அணுகுங்க அப்படின்னு சொல்லிட்டு, பெண்கள் பக்கம் நான் இருக்கிறேன், பெண்கள் என் பக்கம் இருக்கிறாங்க, பாஜக தலைமையை நினச்சிக்க, என்ன நீங்கள் மட்டம் தட்டணும், என்ன ஒதுக்கி வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பெண்கள் வாக்கானது பாஜகவுக்கு வராது, புரிஞ்சிக்க அப்படின்னு சொல்லாமல் சிமிஞ்சிக்க சொல்கிறாங்க. எப்போதுமே சரி ஒரு அரசியல் கட்சியில் பெண்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா முதன்மைப்படுத்துகின்ற ஒரு நிகழ்வாகவே இருக்கும். அவங்களுக்கான சிறப்பான திட்டங்களை கொடுப்பாங்க. ஆட்சியில் இருந்தால் மாநாடோ இல்லை பேரணியோ பெண்களை அடிப்படையாக வச்சு தான் போராட்டமே நடத்தும் எதிர்கட்சிகளாக இருந்தால். சின்னஞ்சிறு தெருமுனை கூட்டமோ சின்னஞ்சிறு தெருமுனை ஆர்ப்பாட்டமோ பெண்களை முன்னணிக்கு வச்சு தான் பின்னாடி ஆண்கள் வந்து ஆளுங்கட்சிக்கு எதிராகவோ இல்லை கோரிக்கையோ முன் வச்சு கோஷத்தை எழுப்புவாங்க. அது வாடிக்கையான அரசியல் தான். அதனால் பெண்கள் தான் ஒரு கட்சிக்கான இதயம் போன்று. அந்த பவர் எங்கிட்ட இருக்குது, பெண்களை இழுக்கக்கூடிய பவர் எங்கிட்ட இருக்குது, என்னை ஒதுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை இல்லாத தருணத்தில் பாஜகக்குள்ள தன்னுடைய ஆளுமையை நிரூபிக்கும் விதமாக அண்ணாமலைக்கு போட்டியாக அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் களத்தில் இறங்கி இருக்கிறாங்கப்பா. இந்த போட்டி ஆரோக்கியமானதா அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஆரோக்கியமானதாக இருக்க வாய்ப்பே கிடையாதுங்க. ஏன்னா நம்ம அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் தலைமைக்கு கட்டுப்படாமல் தன்னிச்சையாக இயங்குவதாக அண்ணாமலை ஆதரவாளர்கள் சமூக வலைத்தளத்தில் பரப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. கட்சிக்குள்ள உட்கட்சி பூசல் இல்லை என்று எச் ராஜா அவர்கள் சொன்னாலும் இன்னும் பாஜகக்குள்ள காங்கிரஸில் இருக்கிற மாதிரியான கோஷ்டி பூசல் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. இப்போது அண்ணாமலையுடைய ஆதரவாளர்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, தமிழகத்தில் பாஜகவுடைய அரசியல் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அண்ணாமலை வந்தால் தாங்க தமிழக அரசியல் களமே சூடு பிடிக்கும் அப்படின்ற ரேஞ்சுக்கு கொண்டு போகிறாங்க. ஆனால் எச் ராஜாவுடைய செயல்பாடுகள் திமுகவுக்கு எதிராக, ஆட்சியாளருக்கு எதிராக செம்மையாக இருக்குதுங்க. ஒவ்வொரு திட்டத்தை திமுக ஏற்றுக்கொள்ளாததாக இருந்தாலும் சரி, பாஜக மீது வைக்கின்ற குற்றச்சாட்டுக்காக இருந்தாலும் சரி, எச் ராஜா அவர்கள் கடுமையாக விமர்சனம் பண்ணுறார். அண்ணாமலை எப்படி ஆவேசம் காட்டுவாரோ, அடுக்கடுக்கான பாயிண்ட்டை சொல்லுவாரோ, அதே மாதிரி தான் எச் ராஜா அவர்களும் ஆவேசம் காட்டுறாரு, அடுக்கடுக்கான பாயிண்ட்டுகளை வந்து பார்த்தீங்கன்னா அடுக்கிறாரு. அதிமுகவில் இருந்தாலும் சரி, திமுகவில் இருந்தாலும் சரி, எச் ராஜாவுடைய கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியல. இன்னைக்கு அண்ணாமலையை ஆரம்ப காலத்தில் எப்படி திமுக தவிர்த்ததோ அதே மாதிரி இன்னைக்கு எச் ராஜா அவர்களை தவிர்த்து கொண்டு இருக்கின்றார்கள். நம்ம அண்ணாமலை இல்லாத இடத்த எச் ராஜா அவர்கள் உண்மையாகவே வந்து நிறைவு செய்திருக்கின்றார். ஏதாவது பாஜக கட்சிக்கு நாம் இருக்கின்ற குறுகிய காலத்தில் செஞ்சுவிட வேண்டும் என்று மெனக்கெடுகின்றார் நம்முடைய எச் ராஜா அவர்கள். ஆனால் அக்கா தமிழிசை சவுந்தரராஜுடைய எண்ணம்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா, வாழ்நாளில் தமிழகத்தில் பாஜக ஆட்சியை பிடிக்கணும், நாம் ஒரு அமைச்சராவது இருக்கணும், இல்லை சீனியர் என்ற முறையில் நம்மளாம் முதலமைச்சராவது ஆக்கணும் டெல்லி தலைமையானது தமிழகத்தில்.
அப்படி ஆசைப்பட்டு நம்ம வந்தோம். ஆனால் நாடாளுமன்ற தேர்தல் கை கொடுக்கலனாலும் அடுத்தடுத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் நமக்கான வாய்ப்பை உருவாக்கணும், நம்முடைய திறமையை வந்து டெல்லி தலைமை அதை புரிஞ்சு கொள்ள வேணும் அப்படின்றதுக்காக அவங்க அண்ணாமலைக்கு எதிராகத்தான் போட்டி அரசியல் பண்ணுறாங்களே பாஜகவுக்கு எதிராக போட்டி அரசியல் பண்ணவே இல்லை. பாஜக நலன் மனசுக்குள்ளே இருக்குது. ஆனால் புதியவர்களும் சீனியர்களும் ஆளுநராக இருந்துட்டு நம்ம உள்ளே வந்ததுனால நம்மளை எங்கே ஒதுக்கிடுவாங்களோ, நம்மளை கண்டுக்காமல் விட்டுருவாங்களோ, ரெண்டாவது காணாமல் போயிடுமோ என்ற பயம் இருக்கின்ற காரணத்தினால அவங்கள பொறுத்த வரைக்கும் ஊடகத்தை சந்திக்கிறாங்க, தனியார் யூடியூப் சேனலுக்கு பேட்டியளிக்கிறாங்க, இல்லை தனியாக நிகழ்ச்சிகள் நடத்துகிறாங்க. அரசியல் களத்தில் எப்போதும் நம்ம அடிபட்டுக்கிட்டே இருக்கணும் என்ற எண்ணம் மட்டும் இருக்கிறது. நம்ம அதிமுக காரங்க சொல்லுவாங்க, அண்ணாமலை அவர்கள் ஃப்ளைட்டில் ஏறும்போது ஒரு பேட்டி, இறங்கும் போது ஒரு பேட்டி, அரசியல் களத்தில் நானும் இருக்கிறேன் என்பதை காட்டிக்கொள்வதற்காக இதை பண்ணிகிட்டே இருக்கிறாரு அப்படின்னுவாங்க. அதே மாதிரி அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களும் அண்ணாமலைக்கு எதிராக பயங்கர போட்டியில் போட்டி அரசியல் நடத்திட்டு இருக்காங்க. என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.